வணக்கம். உங்கள் Naveen tex Madurai. Space silk வந்திருக்குங்க. பார்டரில் ஆரி ஒர்க் மாதிரி வந்திருக்கும். சூப்பராக இருக்குங்க சாரீஸ். 650, all over India free shipping. சூப்பராக இருக்குங்க. அருமையான கலர். இப்போ நல்ல ரன்னிங்கில் போயிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு இதுலையும் எத்தனை எத்தனை கலர் கேட்டாலும் தரலாம். 650, all over India free shipping. ஆறு கலர் மேட்சிங் இது. 650, all over India free shipping. Blouse வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். சேம் ரன்னிங் ப்ளவுஸ் தான். சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும். Running blouse. 650, all over India free shipping. சூப்பரான கலருங்க. அருமையான கலர். எல்லா கலருமே அருமையாக இருக்குது. சாரி ஒன்றும் லேஸு சொல்ல முடியாதுங்க. ஒன்றும் உடம்பு தெரியாது, உடம்பெல்லாம் தெரியாது. 650, all over India free shipping. சூப்பரான கலர், அருமையான கலர். ப்ளவுஸ் ஃபுல், சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் வரும். 650, all over India free shipping. சூப்பரான கலர், அருமையான கலர். எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃபோன்பே, ஜிபே. உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். 650, all over India free shipping. சூப்பரான கலருங்க, அருமையான colour. 650, all over India free shipping. நன்றி, வணக்கம். உங்கள் Naveen tex Madurai. தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள், பாருங்கள், வாங்குங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் வளர்கிறோம். உங்கள் Naveen tex Madurai. நன்றி, வணக்கம்.